Welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் வந்து கோழி முட்டை வந்து அடை வச்சோம். அது எத்தனை முட்டைன்னா பதிமூணு முட்டை அடை வச்சோம். அந்த பதிமூணு முட்டையில் ஒரு முட்டை கூட வீணாக போகாமல் பதிமூணு முட்டையுமே பொரிச்சிருச்சு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் கோழி முட்டை வந்து அடை வச்சோம். இந்த இடத்துல தான் கோழி வந்து முட்டை போடும். அதனால் அதே இடத்துலையே நாங்கள் அடை வச்சுருவோம் அப்படின்ட்டு அந்த இடத்துலையே வச்சிட்டோம். பொதுவாக ம கோழி முட்டை அடை வைக்கணும்னு சொன்னால் அந்த பகுதி வந்து கொஞ்சம் குறுகலாக இருந்தால் நல்லது. ஏன்னா அப்போ தான் கோழி வந்து படுக்கும்போது அதோட ஹீட் வந்து ஃபுல்லாக கரெக்டாக எல்லா முட்டைக்கும் கிடைக்கும். அப்புறம் முட்டை வந்து மெயினாக நல்ல முட்டையாக இருக்கணும். எங்கள் கோழி வந்து எல்லா கோழிகளும் விட்ட முட்டையில் மூணு நாள் விட்ட மூணு நாள் போட்ட முட்டையை தான் நாங்கள் வச்சுருக்கேன். கோழி வந்து படுத்ததும் மற்ற கோழிகள் வந்து அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு ஒரு சாந்து சட்டியை வச்சு அதை மூடி வச்சுருக்கேன். ஏன்னா எல்லா முட்டையுமே எல்லா கோழிகளுமே ஒரே இடத்துல தான் முட்டை போடும். அதனால் அது மற்ற கோழிகள் டிஸ்டர்ப் பண்ண வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை நான் தனியாக வச்சுருக்கேன். கோழி வந்து முட்டை மேலே படுத்ததும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து நான் வந்து திறந்து விடுவேன். தினமும் திறந்து விட்டு பார்த்தேன். ஆனால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் அது எந்திரிச்சிச்சு. அதனால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அதை நான் திறந்து விடுவேன். திறந்து விட்டதும் ஒரே ஓட்டமாக அது ஓடி போய் மெயினாக என்ன பண்ணுன்னா தண்ணி தான் நிறைய குடிக்கும். ஏன்னா ரெண்டு நாள் தண்ணி குடிக்காமல் இருக்கும்ல, அதனால் தண்ணி நிறைய எடுத்துக்கிடும். தண்ணி குடித்து முடித்ததும் அதுக்கு தேவையான தீவனத்தை அது எடுத்துக்கிடும். நான் வந்து அரிசி தான் வச்சுருக்கேன். தீவனம் வந்து அந்த அளவுக்கு சாப்பிடாது, ஓரளவுக்கு சாப்பிட்டுக்கும். சாப்பிட்டுட்டு மெயினாக அது என்ன பண்ணணுன்னா மண்ணுக்குள்ளே தான் அது ரொம்ப புரளும். எந்த இடத்துல அதிகமான மண் இருக்குதுன்னு பார்த்து பார்த்து அது மண்ணுக்குள்ளேயே புரண்டுட்டு இருக்கும். எவ்வளோ நேரம் அது வெளியில் இருக்குதோ, எவ்வளோ தண்ணி குடிக்குதோ, அது தீவனம் சாப்பிடுதோ, அதை விட அதிகமாக மண்ணுக்குள்ளே தான் அது புரண்டுக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு இடமா மாற்றி மாற்றி ஒரு மண்ணுக்குள்ளே புரண்டுகிட்டே இருக்கும். வெளியில் வந்ததும் ஒரு அரை மணி நேரங்கிட்ட அது வெளியில் தான் இருக்கும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நான் திறந்து விடும்போது அதோடய ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் டெய்லி இப்படி தான் இருக்கும்.
மண்ணில் புரண்டு முடித்ததும் அதுவே தானாக செட்டில் வந்து முட்டை மேலே வந்து படுத்துடும். முட்டை மேலே வந்து படுத்ததும் நான் அதை எப்பவும் போல் மூடி வச்சுருவேன். மற்ற கோழிகள் எப்போ அதுக்குள்ளே போய் போகலான்ட்டே அதை சுற்றி சுற்றி வந்துகிட்ருக்கும். அதனால் மூடி வைக்கிறது தான் நல்லதுன்னு மூடி வச்சுருப்பேன். இருபதாந்தேதி நாங்கள் அதை எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். நான் அடுத்த நாள் முட்டை பொரிக்கக்கூடிய நாள் இல்லையா, அதனால் எடுத்து பார்த்தேன். எடுத்து பார்த்ததில் ஒரு முட்டை வந்து ரொம்பவே நல்லாவே அது கொத்தி இருந்துச்சு. இன்னும் ரெண்டு மூணு முட்டை இருந்துச்சு. ஆனால் ஒரு முட்டை வந்து இப்போவுமே பொரிக்கிற மாதிரி தான் அது இருந்துச்சு. அந்த முட்டை வந்து மதியம் போல் நாங்கள் தூக்கி பார்த்தோம், பொரிச்சிருச்சு. அப்புறம் அடுத்த நாள் பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்றாம் நாள் மொத்தம் ஆறு முட்டை பொரிச்சிருந்துச்சு. அது உள்ள கோழி கோழி குஞ்சுகளுக்கு டிஸ்டர்பாக இருக்கும்ன்ட்டு அதை முட்டை தோடை பூரா எடுத்து க்ளீன் பண்ணியாச்சு. இடம் ஏதாவது குறுகலாக இருக்கிறதுனால அந்த முட்டை தோடை அப்பப்போ எடுத்துட்டால் நல்லதுன்னு எடுத்துட்டோம். அப்புறம் மறுபடி ஈவினிங் சாயந்தரம் போல் எடுத்து பார்த்தோம். அப்போ ஒரு மறுபடியும் ஒரு மூணு முட்டை மட்டும் தான் இருந்துச்சு, மீதி எல்லாமே பொரிச்சிருச்சு. அப்புறம் நாங்கள் சாயந்தரம் போல் அது கோழிகளுக்கு வந்து தீவனம் வைக்கலாம், அது தரையிலேயே கொத்திக்கிட்டே இருந்துச்சு. அதனால் நான் ரெண்டு முட்டை பொரியாமல் தான் இருந்துச்சு, ஆனால் மூக்கு கொத்தி இருந்துச்சு. சரி அதுக்கு தீவனம் வைக்கலாம், கோழி வேறு ரெண்டு நாளாக அது தண்ணி குடிக்கல, அது தீவனம் எடுத்துக்கல, அதனால் வெளியே எடுத்து விடுவோன்ட்டு அதுக்கு இது ஒரு ஷெட்டு நாங்கள் வீட்டிலையே நாங்கள் வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு ஒரு ஷெட்டு அமைச்சோம். அதில் அரிசி பச்சரிசியை வந்து ஒரு மிக்சியில் ஒரு விட்டு ஒரு ஓட்டு ஓட்டி அதை தான் எடுத்து போட்டிருக்கேன். அப்போ தான் அது பொடியாக இருக்கும், அதை எடுத்துக்கிறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும் அப்படின்னு கோழி தீவனமும் வாங்கி வச்சுருந்தோம். ஆனால் இதைத்தான் ஃபஸ்ட்டு நான் போட்டேன். தண்ணி வந்து கருப்பட்டி தண்ணி வச்சுருக்கேன்.
விட்டு என்னவோ தெரியல, கொஞ்சம் நேரத்தில் ஒரே மழை மழை பயங்கரமான மழை. இந்த ஷெட்டு எல்லாமே கொஞ்சம் நனைஞ்சிட்டு, ஏன்னா மேலே வந்து நல்லாவே அது வேலை முடியாமல் இருந்துச்சு. அதனால நல்லாவே நனைஞ்சிட்டு. நல்லா கோழியை எடுத்து அங்கே ம ரூமில் வச்சுட்டேன். ரூமில் ஒரு பகுதியில் வச்சுட்டேன். இன்னும் ரெண்டு முட்டை பொரியாமல் இருக்குது. நைட்டு வந்து ஒரு ஆறு மணிக்கு போல் பார்த்தேன். ஒரு முட்டை ஏற்கனவே பொரிச்ச மாதிரி இருந்துச்சு. ஆனாலும் அதை நான் எடுக்கலை. ஏன்னா நான் வெளியில் போக வேண்டியிருந்துச்சி, கோயிலுக்கு போக வேண்டியிருந்துச்சி. அதனால் போயிட்டு வந்து பார்க்கலாம் அப்படின்ட்டு அதை அப்படியே விட்டுட்டேன். போயிட்டு ஒரு ஒம்பது மணிக்கு போல் எப்படியும் வந்துடுவோம், அப்போ நம்ம எடுத்து பார்த்துக்கலான்ட்டு கோயிலுக்கு போயிட்டோம்.
லைட்டாக தூக்கு.
போயிட்டு ஒரு ஒம்பது மணிக்கு போல் வந்தோம். வந்துட்டு எடுத்து பார்த்தோம், ரெண்டு முட்டையும் பொரிஞ்சிருச்சு பொரிச்சிருச்சு.
இன்னொன்று.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லா முட்டையும் பொரிச்சதில் ரொம்ப சந்தோஷம். அப்புறம் காலையில் நான் வெளியில் வந்து ஷெட்டில் விடலை. ஏன்னா ரொம்ப மழை பெஞ்சதுனால ஈரம் அதிகமாக இருக்குது, அப்புறம் குளிர் வேறு. அதனால் வீட்டுக்குள்ளேயே வச்சு ஒரு பக்கத்தில் தண்ணி, ஒரு பக்கத்தில் பச்சரிசி குருணையும் போட்டிருக்கேன். தீவனம் எடுத்துச்சோ என்னவோ தண்ணி நல்லா எல்லா கொஞ்சம் கோழி குஞ்சுகளும் நல்லா தண்ணி குடிச்சிச்சு. தண்ணி குடிக்கிற அழகே ஒரு தனி அழகு தான். வெளியே ஈரமெல்லாம் காஞ்சிட்டு மதியம் போல் வெளியில் விட்டுறலாம் அப்படின்ட்டு ஷெட்டு எல்லாமே நாங்கள் ரெடி பண்ணிவிட்டு ஷெட்டுக்குள்ளே விட்டுட்டேன். ஷெட்டு நல்லா பாதுகாப்பாக அடைச்சி வச்சுருக்கோம். வேறு எந்த யாராலையும் காக்கா குருவி எதாலையும் அதுக்கு தொந்தரவு இருக்காது.
அப்புறம் அதில் கோழி தீவனம் வச்சுட்டேன். கோழி தீவனம் ஒரு தட்டில் போட்டு ஒரு தட்டில் ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுட்டேன். கோழி தீவனம் நல்லாவே எடுத்துக்கிட்டு அது சாப்பிட்டு சாப்பிட்டு வந்து நல்லா தண்ணி குடிக்கிறத பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்புறம் நைட்டு எப்போதும் போலவே அது எடுத்து வச்ச இடத்துலையே வச்சிட்டோம். அதுக்குன்னு தனியாக ஒன்றும் ஷெட்டுலாம் ரெடி பண்ணலை. அதனால் இப்போதைக்கு வீட்டுக்குள்ளே தான் அது படுத்துருக்குது. தூங்கலாம் தூங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.